கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1561 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1வது வசனம். உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. உசியா ராஜா தன் வாழ்க்கையிலே சில மேட்டிமையான காரியங்களை பெற்றிருந்தான். இளம் வயதின் ஆட்சியிலே கிட்டத்தட்ட 52 வருடம் அவன் ஆட்சி செய்திருக்கிறான். கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்திருக்கிறான். கர்த்தருடைய தரிசனங்களிலே புத்திமானாயிருந்திருக்கிறான். தேவனை தேட மனதினை இணங்கி இருந்திருக்கிறான். தேவனை தேடின நாட்களிலே கர்த்தர் அவன் காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணினார். அப்படிப்பட்ட உசியா, அவனுடைய புகழ், அவனுடைய கீர்த்தி வெகு தூரம் பரம்பின பின்னாடி, அவன் பலப்பட்ட பின்னாடி, அவனுக்கு அனுகூலங்கள் கிடைத்த பின்னாடி, தனக்கு கேடுண்டாகும் மட்டும் மனம் மேட்டிமையானான். கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்தான். தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான். பாருங்க, தேவனுடைய ஆலயம் வஸ்திர தொங்கலினால் நிறைந்திருந்தது. இந்த உசியா ராஜாவினுடைய மரணத்திற்கு காரணம் என்ன? இவன் ஆலயத்திற்குள் பிரவேசிக்கிற பொழுது தேவனுடைய வஸ்திர தொங்கல்கள் மூலமாக இவன் பிரகாசத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக அவனுடைய சரீரத்திலே ஒரு வியாதி வருகிறது, நெற்றியிலே குஷ்டரோகம் வருகிறது. மரணமடையும் நாள் மட்டும் குஷ்டரோகியாய் இருக்கிறான்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயம் வஸ்திர தொங்கலினால் நிறைந்து காணப்படுகிறது. அதிலே ஆசாரியர்கள் ஆசாரியர்களுக்குரிய பணிகளை, ஊழியங்களை செய்வார்கள். ஊழியர்கள் அதற்குரிய ஊழியங்களை செய்வார்கள். ஊழியர்களுக்கு முதலாவது கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், இரண்டாவது ஊழியர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஏனென்றால் ஊழியர்கள் கடந்து வந்த பாதை, சந்தித்த மனிதர்கள், சந்தித்த சம்பவங்கள் ஏராளம். இன்றைக்கு சில இடங்களில் சில விசுவாசிகளினாலே ஊழியர்களுக்கு பிரச்சனைகள். தேவன் விரும்புகிறதை ஊழியர்கள் சொன்னால் ஏட்டிக்கு போட்டி பேசுவது, ஏட்டிக்கு போட்டி செய்வது, விசுவாசிகளே இப்படி மாறி இருக்கிறார்கள். ஆனால் இங்கே விசுவாசியாய் இருந்த உசியா ராஜா ஆசாரியனாய் மாற ஆரம்பித்து விட்டான். எனவே தான் அவனுடைய நெற்றியிலே குஷ்டரோகம். நல்ல கர்த்தருக்கு பயந்து நடந்தவன் தான் மேட்டிமை ஆகிவிட்டான். வசதி வர வர கீழ்ப்படிதல் இல்லை, பெருமை வந்துவிட்டது. ஹல்லேலூயா, குளோரி. அகம்பாவம் வந்துவிட்டது. தான் என்ற அகம்பாவம். வேதத்திலே அநேக மனிதர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதிலே ஒருவன் உசியா ராஜா. தான் என்ற அகம்பாவம் ஒரு நாள் கீழே விழத்தள்ளிவிடும். கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். தேவாலயம் வஸ்திர தொங்கலினால் நிறைந்து காணப்பட்டது. வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், 12 ஆண்டுகள் பாடுள்ள ஒரு மகளை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவள் தன்னுடைய ஆஸ்தி இருக்கு மட்டும் அநேக வைத்தியர்களை தேடி போனாள். அநேக வைத்தியர்கள் அவளுக்கு சிகிச்சை அளித்தார்கள். தன்னுடைய பணமெல்லாம் செலவான பின்னாடி, தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்த பின்னாடி, ஒரு வைத்தியர்களாலும் சொஸ்தப்படுத்த முடியாத ஒரு ஸ்திரீ இயேசுவுக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய பெரும்பாடு நின்று போய்விட்டது. அவளுடைய உதிரப்போக்கு நின்று போய்விட்டது. இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது.
ஹல்லேலூயா. அவருடைய சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. இன்றைக்கும் சகோதரனே சகோதரியே, உனக்காக எனக்காக எங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் அந்த வல்லமை, உயிர்த்தெழுந்த வல்லமைதான் நமக்கு வாழ்வை தந்து கொண்டிருக்கிறது, வாழ்வை தந்து கொண்டிருக்கிறது. தேவ ஆலயம் பரிசுத்தமானது. தேவ ஆலய பணி பரிசுத்தமானது. தேவாலய பணி என்பது மனித சுபாவங்களுக்கு அப்பாற்பட்டது. கர்த்தர் ஆசாரியர்களை ஆசீர்வதிக்கிறார், ஊழியர்களை ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். மனிதனாக என்றைக்கு ஊழியர்கள் மாறுகிறார்களோ, மனித சுபாவங்கள் உலக சுபாவங்கள் என்றைக்கு ஊழியர்களுக்குள்ளே வந்துவிட்டதோ அன்றைக்கு அந்த ஊழியம் அவுட். நீ நிறைய பெரிய பரிசுத்தவான்களை நான் கண்டிருக்கிறேன். கடினப்பட்டு ஊழியம் செய்திருப்பார்கள். கிராமங்களிலே, பட்டணங்களிலே, தெருக்களிலே, மலைகளிலே, புயல்களிலே, பனிகளிலே, பஸ் ஸ்டாண்டுகளிலே படுத்து ஊழியம் செய்திருப்பார்கள். சபை வளர்ந்திருக்கும். ஆனால் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த கடந்து வந்த பாதை தெரியாது. ஊழியர்கள் பட்ட காயங்கள், அவமானங்கள், நிந்தைகள், நெருக்கடிகள் தெரியாது. தான் தோன்றித்தனமாக செயல்படுவது, தான் தோன்றித்தனமாக செயல்படுவது, தான் தோன்றித்தனமாக ஊழியம் பார்ப்பது, பெருமையை கொள்வது, தாழ்மை இல்லாமல் இருப்பது, எந்த காரியத்திற்கு எதை செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் இஷ்டம் போல் ஊழியம் செய்வது. எனவேதான் ஊழியங்கள் விழுந்து விடுகின்றன. பெரிய பெரிய ஊழியர்களின் பிள்ளைகள் உலகப்பூர்வமாய் வாழ்வதனாலே அந்த ஊழியங்களுக்கு ஆபத்து வந்து விடுகிறது. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, ஆசாரிய பணி என்பது சாதாரணமானது அல்ல. அதை ஒரு மனிதன் செய்ய முடியாது. மனிதன் ஆசாரிய பணியை செய்ய முயற்சித்தால் ஒன்று அவன் ஆவிக்குரியவனாய் மாறிவிட வேண்டும், அல்லது அவன் வாழ்க்கையிலே விழுந்து விடுவான். ஆண்டவர் இன்றைக்கு எச்சரிப்பாய் சொல்லுகிறார், ஆசாரிய பணியிலே தலையிடக்கூடாது, ஆசாரியர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. ஆசாரியர்கள் என்று சொன்னால் ஊழியர்கள். ஊழியர்களை எதிர்த்து பேசுவது, ஊழியர்களை எதிர்த்து நிற்பது, எதிர்த்து நிற்பவர்களுக்குத்தான் ஆபத்தாய் முடியும்.
எனவே கவனமாய் தேவாலய பணியிலே ஊழியர்கள் இருக்க வேண்டும். விசுவாசிகள், ஒருவேளை ராஜாவாய் கூட இருக்கலாம், விசுவாசிகள் அவர்களுக்குரிய பணிகளை அவர்கள் செய்ய வேண்டும். தேவாலயம் வஸ்திர தொங்கலினால் நிறைந்து காணப்பட்டது. காரணம் என்ன தெரியுமா? பாடுகளோடு, வியாதிகளோடு, வேதனைகளோடு வருகிறவர்களுக்கு தேவாலயத்தில் ஏறெடுக்கப்படுகிற ஜெபங்கள் ஆறுதலாய் அமையும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, தேவாலயம் வஸ்திர தொங்கலினால் நிறைந்து காணப்பட்டது. உசியா ராஜா ஆண்டவரே மேட்டிமையான பொழுது, உயர்த்தப்பட்ட பொழுது, அவனுடைய கீர்த்தி எல்லா இடத்திலும் பரவின பொழுது, அவன் தூபம் காட்ட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். அதுவே அவனுக்கு ஆபத்தாய் முடிந்தது. மனித சுபாவமும் மனித காரியங்களும் கொண்ட உசியா ஆசாரிய பணியை செய்ய வந்தான். எனவே அவன் வாழ்க்கை ஆபத்தாய் முடிந்துவிட்டது. ஒருவேளை ஆசாரிய பணி செய்கிறவர்களுக்கும் இது எச்சரிக்கை, ஊழியர்களுக்கும் இது எச்சரிக்கை. ஊழியத்தை கவனமாய் செய்யாவிட்டால் பெருமை வருமானால், ஊழியத்தில அகந்தை வருமானால், மேட்டிமை வருமானால் தாழ்த்த வேண்டும். உசியா ராஜா 52 வருடம் ஆட்சி செய்தான். ஆனால் ஆரம்ப காலத்திலே தன்னை தாழ்த்தினான். கனம் பண்ணப்பட்ட பொழுதோ அசட்டையாய் வாழ்ந்தான். உயர்வுகளெல்லாம் தேவனால் வந்தது. எனவே தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். தேவாலயத்திற்குள் பயபக்தியுடன் இருக்க வேண்டும். ஊழிய பணியை தாழ்மையோடும் பயபக்தியோடும் எந்த காரியத்தை எப்பொழுது செய்ய வேண்டும் என்ற ஞானத்தோடும் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் முன்னோர்கள் விட்டு சென்ற ஊழியம் அது ஊழியமாய் பிரகாசிப்பிக்கும். இல்லாவிட்டால் முன்னோர்கள் பாடுபட்டு வேதனைப்பட்டு கல்லடிப்பட்டு இரவு பகல் என்று பார்க்காமல் ஓடி உழைத்த ஊழியங்கள் இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் போய்விடும். இச்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற விசுவாசிகளை, விசுவாசிகளுக்குரிய காரியத்தை விட்டு விலகாதிருங்கள். ஊழியர்களை உங்கள் ஊழிய காரியங்களை விட்டு விலகாதிருங்கள்.
உலகம் உங்களுக்குள்ளே வரவே கூடாது. உலக ஜிகுனாக்கள், உலக வெளிச்சங்கள் உங்களுக்குள்ளே வரக்கூடாது. தேவ வெளிச்சம் உங்களுக்குள்ளே வர வேண்டும். அப்பொழுதுதான் இருளுக்குள் வசிக்கிற ஜனங்களுக்கு உங்கள் வெளிச்சம் போய் தேவனுடைய வெளிச்சமாய் அவர்கள் உள்ளத்திலே அது பிரகாசித்து தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வார்கள். தாழ்த்துங்கள். உசியா ராஜாவினுடைய வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை. விசுவாசிகளுக்கு மாத்திரமல்ல, ஊழியர்களுக்கும் அது ஒரு எச்சரிக்கை. எனவே தாழ்த்துங்கள். உயர்வு வருகிற பொழுது தாழ்த்துங்கள். மேட்டிமை ஆகிற பொழுது தாழ்த்துங்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.